எல்லோருக்கும் இனிய வணக்கம். நமக்கு வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும். இந்த பொருள் ரெண்டு பொருள் இருக்கு. ஒரு நாடு இருக்கட்டும், ஒரு வீடு இருக்கட்டும், முன்னேற வேண்டும் அப்படின்னு சொன்னால் பொருள் வேண்டும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னுட்டு தானே வள்ளுவர் சொல்றாரு. அதனால பொருள் வேண்டும், வாழ்வதற்கு ஆதாரமான பொருள் வேண்டும். அதனாலதான் அதுக்கு பொருளாதாரம் என்று பெயர். உலகத்திலே எல்லா விஷயத்திலேயும் பொருள்தான் ஆதாரமாக இருக்கின்றது. அதனால்தான் செல்வத்தை நோக்கி ஓடுகின்றோம். ஆனால் செல்வத்தை நோக்கி ஓடுகின்ற பொழுது, பொருள் ஆதாரமாக கொண்டு ஓடுகின்ற பொழுது எது ஆதார பொருள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடைசி வரைக்கும் அந்த பொருள் நமக்கு காப்பாற்றும். வாழ்வியலிலே சில விஷயங்களை பணத்தாலே நாம் சாதிக்க முடியும். ஆனால் எல்லா விஷயத்தையும் ஒரு ஆத்ம நிம்மதியையோ இல்லாவிட்டால் ஒரு சாந்தியையோ இல்லை எல்லா பிரச்சனைகளையுமே அது தீர்த்து விடும் என்றோ நினைப்பது தவறு. அதனாலதான் ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. இந்த செல்வமானது நிறைய இருக்கு. செல்வம்ங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த கரன்சி நோட்டு தான் செல்வமா நினைக்கிறோம். அது மட்டும் செல்வம் கிடையாது. ஒரு நல்ல மனைவி அமைந்தால் அது செல்வம், நல்ல மக்கள் அமைந்தால் ஒரு செல்வம். அந்த செல்வம் என்கிறது இந்த பாசுரத்திலே ஆண்டாள் சொல்லுகின்றாள், திருத்தக்க செல்வம். அந்த எம்பெருமானே கொடுத்த செல்வமா இருக்கட்டும். ஒரு செல்வம் என்பது நம்மிடத்திலே இருப்பதால் மட்டும் அதுக்கு மதிப்பு கிடையாது. அந்த செல்வத்தினுடைய மதிப்பு அதை எப்படி உபயோகப்படுத்துறோம் அப்படிங்கிறத வைத்துதான் அந்த செல்வத்துக்கு நமக்கு மதிப்பு நமக்கு இருக்கு இல்லையா? இல்லாட்டி போனா அந்த செல்வமே ஒரு மனிதனை அழித்து விடும். அப்ப எப்பேற்பட்ட செல்வம் ஒருவனுக்கு வேண்டும் என்று சொன்னால், அது எதற்காக வேண்டும் என்று சொன்னால், அடியார்களுக்கு கொடுத்து மகிழ்வது, நல்லவர்களுக்கு கொடுத்து உதவுவது, பலருக்கு கல்வி தருவது, ஞானம் தருவது, உள்ள பொருளை ஒருவன் அதாவது எது ஒருவனுக்கு பெரிய மகிழ்ச்சி என்று சொன்னால், தான் உண்பதை விட பிறருக்கு கொடுத்து அவர்கள் உண்ணும் போது அவர்களுடைய முகத்திலே வருகின்ற சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது இல்லையா? இதை விட பெரிய சந்தோஷமே இருக்க முடியாது. ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட்டு அவர்கள் மகிழ்ச்சியாக அந்த சாப்பிடுவதை நீங்கள் பார்க்கின்ற பொழுது நமக்கு சாப்பாடு கூட உள்ள போகாது, மனசே மகிழ்ந்து விடும். அப்படிப்பட்ட செல்வம் தான் திருத்தக்க செல்வம் என்று பேர். அப்படிப்பட்ட ஒரு பாசுரத்திலே அவள் என்ன கருத்தை சொல்லுகின்றாள் என்பதை நம்ம பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேர் வரம்பாவை. கண்ணனுடைய அந்த அவதார லீலைகளை எல்லாம் இந்த பாட்டிலே சொல்லுகின்றார்கள். கண்ணன் எப்படி அவதாரம் எடுத்தான்? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இந்த ஒருத்தி என்கிற சொல் ரொம்ப உயர்வான சொல். ஒருத்தி என்றால் நிகரற்ற, அதாவது அப்படிப்பட்ட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனா ஒரு யசோதைக்கு தானே அந்த திருவயிற்றிலே வைத்து கண்ணனை சுமக்கக்கூடிய ஒரு பெரிய பேரு கிடைத்தது. அது அவளுக்கு கிடைத்தது. எந்த பேரு கிடைத்தது? வயிற்றிலே சுமக்கக்கூடிய பேரு தேவகிக்கு கிடைத்தது. அவதாரம் அந்த ரசத்தை அவளுக்கு கொடுத்தான். குழந்தை பத்து மாசம் வயிற்றுல இருக்கும் பொழுது அந்த தாய் வந்து ஒரு குழந்தைய கருவுல சுமக்கும் போது ஒரு சுகம் இருக்கும் இல்லையா? அந்த சுகத்தை தேவகிக்கு கொடுத்தான். ஆனால் அந்த குழந்தை வளரும் பொழுது ஏற்படுகின்ற அந்த வளர்ச்சியில இருக்கக்கூடிய சுகங்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் யசோதைக்கு கொடுத்தான். எவ்வளவு நேரத்துல கொடுத்தான்? அந்த தீட்டு கூட கழியலையாம். ஒரு பெண்ணு பிரசவித்தா ஒரு 10 நாள் தீட்டு இருக்கம்பாங்க இல்லையா, அந்த தீட்டு கூட போகாததுக்கு முன்னாடியே இந்த குழந்தையை காபந்து பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு வந்தது. அப்பொழுது பகலா இருந்தா கம்சனுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இரவு என்பதாலே அந்த இரவு இந்த பகவானுக்கு ஒரு ஷெல்டரா, ஒரு பாதுகாப்பா இருந்ததாம். அப்ப அதுக்கு ஒரு நிகரற்ற இரவு, வேற எந்த இரவுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல. கண்ணன் பிறந்த அந்த நள்ளிரவு இருக்குது இல்லையா, ஆவணி, ரோகிணி, அஷ்டமி, அர்த்த ஜாமம். அந்த அர்த்த ஜாமத்துக்கு ஒரு பெருமை கிடைத்ததாம். அதனால அந்த அர்த்த ஜாமத்துக்கு ஒரு பல்லாண்டு பாடுகின்றார்கள். அந்த பிறப்பை கொடுத்த தேவதைக்கு பரமானந்தம் என்று சொல்றோம் இல்லையா, வசுதேவ சுதம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். தேவகிக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை தந்தா இல்லையா, அதனால அவள் சிறப்பானவள். ஒருத்தி ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி. நமக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப மோசமான ஆமை எது தெரியுமா? அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னுட்டு. அப்போ பக்கத்துல ஒரு நீர்நிலை ஏதாவது இருந்தா ஆமை உள்ள வந்துடும், அப்ப அந்த வீடு உருப்படாம போயிடுமா? அது கிடையாது பழமொழிக்கு அர்த்தம். ஆமை என்பது பொறாமை, பிறர் மினுக்கம், பிறருடைய வாழ்க்கையை கண்டு பொறுத்து கொள்ள முடியாமை. பாதி பேர் எதனால வியாதி வருது, எதனால செத்து போறான்னா இல்லையா, நினைந்து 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 வருத்தப்பட்டு போறான்னு சொன்னா பிறருடைய வாழ்க்கையை பொறுத்து கொள்ள முடியாதது. 2 பேர் இருக்கிறார்கள், இவனுக்கு ஒரு பையன், அவனுக்கு ஒரு பையன். இந்த பையன் வந்து உத்தியோகத்துல இருக்கிறான், உத்தியோகம் கிடைக்காம இருந்தது, உத்தியோகம் கிடைச்சிருச்சு. ஒரு 40,000 ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கிறான். தன்னுடைய நண்பனை பார்க்கிறான். அந்த நண்பனுக்கு ஒரு பையன். உன் பையன் என்ன பண்றான்னு சொன்ன உடனே அவன் சொல்றான். சொல்லும் பொழுது ஒரு வேலையில இருக்கிறான். எவ்வளவு சம்பளங்கிறான். மாசம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான்.
40,000 ரூபாய் சம்பளம் கிடைச்ச மகிழ்ச்சி இவனுக்கு போயிடும் இல்லையா? காரணம் என்னன்னா பிறர் வாழ்க்கை பொறுக்காமை, தருக்கிலான், அவனுக்கு வந்துருச்சே அப்படிங்கிறது பொறுத்துக்க முடியாது. இது மனித சுபாவம். அதே மாதிரிதான் இந்த கஞ்சனுக்கு, கஞ்சனுங்கிறா அதாவது ஏழை ஏதலன்னு சொல்ற மாதிரி இவனுக்கு அந்த பகவத் பிரீதியோ பகவத் பக்தியோ இல்லாததால இவன் எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் அவனுக்கு கம்சனுங்கிறது தான் கஞ்சன் ஆயிருக்கு. ஆனாலும் அவன் கஞ்சன். எதுல கஞ்சன்? பக்தியிலே கஞ்சன், பிரேமையிலே கஞ்சன். அதனால தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்று நெடுமாறு. இந்த பொறாமையானது உள்ள பெரிய அசிடிட்டியை ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா எரிய ஆரம்பிக்குமா. ஒரே நேரத்துல இந்த அல்சர் கம்ப்ளைண்ட் வராது. அது நாளாக நாளாக நாளாகத்தான் அது ரொம்ப பெருசா போயிடும். அந்த மாதிரி இவனை நினைச்சு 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 அவன் அல்சர் பேஷண்டா போயிட்டானா. நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம். நெடுமாலேன்னா அடியார்களை காப்பதிலே நெடிய மாலாக இருக்கின்றவன், குணங்களிலே நெடுமால், இப்படியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம். அப்படிப்பட்ட நெடுமால் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தம் பறைதருதியாகில் கைங்கரியமாகி செல்வத்தை தருவாய். அதுதான் திருத்தக்க செல்வம். நீயே தந்தால் அது திருத்தக்க செல்வம். அந்த திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி எங்களுடைய வருத்தம் தீரும், எங்களுக்கு மகிழ்ச்சி பிறக்கும். அதனாலே நீ என்ன பண்ணணும், நீ அந்த பறையை நீ தர வேண்டும் அப்படி என்று இறைவனிடத்திலே கேட்கக்கூடிய அற்புதமான பாட்டு இது. இதுல அவதார சிறப்பு, பகவானுடைய திருவிளையாடல், பகவான் செய்யக்கூடிய துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலன இவைகளையெல்லாம் இந்த பாசுரம் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பாசுரத்தை பாடி ஆண்டாளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம்.